Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து Thenkamputhoor. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ரோடு பார்த்தீங்கன்னா Thenkamputhoor Thenkamputhoor மெயின் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூற்றம்பது மீட்ரு நம்ம இந்த சப் ரோட்டில் உள்ளே வரும்போது தான் நம்ம பார்க்கக்கூடிய மனை இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்க்குறது இந்த மனையை தான் பார்க்குறோம். மனையை பாருங்கள், நல்ல ஒரு காங்கிரீட் ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்த ஃப்ளாட்டுகள்லாம் சேல் ஆகிடுச்சு. இப்போ இதில் இருக்குது ஒரு மூணு ஃப்ளாட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த மூணு ஃப்ளாட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குது. அதாவது Thenkamputhoor மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூற்றம்பது மீட்ரு உள்ளே வரும்போது தான் இந்த மனை இருக்குது. இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை சென்டு, ரெண்டே முக்கால் சென்டு அந்த மாதிரி இருக்குது. இதில் மொத்தம் ஒரு மூணு பிளாட்டு இருக்குதுங்க. இந்த மூணு பிளாட்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டரை சென்டு, ரெண்டே முக்கால் சென்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதில் நமக்கு ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல தாராளமாக நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இந்த பிளாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் நல்ல ஒரு காங்கிரீட் ரோடு வசதியும் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகளும் இருக்குது. அதனால் உங்களுக்கு இதில் உடனடியாக வீடு போட்டிருந்தா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதுலேயும் ரொம்ப விலை குறைஞ்ச மனையை தான் பார்க்குறோம். இப்போ Thenkamputhoor அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லலாம் சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த ஃப்ளாட் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஆறேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. இதில் நமக்கு ஒரு ரெண்டரை சென்ட் வேணும் அல்ல ஒரு மூணு சென்ட் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஃப்ளாட்டாட்டு போட்டிருக்காங்க. இந்த மூணு ஃப்ளாட்டு தான் இதில் இருக்குது. மிச்சம் எல்லா ஃப்ளாட்டுகளுமே சேல் ஆகிடுச்சு. எல்லாமே வீடு வைக்கிறதுக்கு தான் வாங்கி போட்டிருக்காங்க. அதனால் இதுலேயும் உங்களுக்கு வீடு உடனே கட்டணுனாலும் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த மனை இருக்குது. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள்